தமிழகத்தில் முதன்முறையாக திருப்புவனம் அருகே அகோரிகள் மடம் திறப்பு.
Sponsored by Best Mummy Sweets and Cakes, இப்போது காரைக்குடியில்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே இலந்தைக்குளம் கிராமத்தில் அகோரிகள் மடம் திறக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வட மாநிலங்களில் அகோரிகள் எனப்படும் சாமியார்களின் எண்ணிக்கை அதிகம். வித்தியாசமான பழக்க வழக்கங்கள் கொண்டவர்கள். கங்கை கரையில் அதிகம் வசிக்கும் இவர்கள் மண்டை ஓடு மாலை அணிந்தும் இறந்தவர்களின் மண்டை ஓட்டை பயன்படுத்தி தண்ணீர் குடிப்பது, உணவு சாப்பிடுவது வழக்கம். தமிழகத்தில் கும்பமேளா உள்ளிட்ட சமயங்களில் மட்டும் தென்படுவார்கள். அப்படிப்பட்ட அகோரி ஒருவர் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே இலந்தைக்குளம் கிராமத்தில் ஆசிரமம் அமைத்து திறப்பு விழா நடத்தியுள்ளார். கடந்த மே 31ஆம் தேதி நள்ளிரவு 1 மணிக்கு படையல் பூஜையுடன் விழா தொடங்கியது. காலை 4 மணிக்கு கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கின. காலை 9 மணிக்கு அகோரி பாக்கியநாதன் சிறு குழந்தையை வைத்து மடத்தை திறந்து வைத்தார். பின் சிவலிங்கத்திற்கு பால், பன்னீர், இளநீர், சந்தன அபிஷேகம் நடந்தது. காலை 10 மணிக்கு சிறப்பு பூஜையுடன் தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவில் உள்ளூர் மக்கள் யாரும் பங்கேற்கவில்லை. மதுரையைச் சேர்ந்த சிலர் மட்டும் பங்கேற்றனர். விழாவில் கைலாய வாத்தியங்கள் இசைக்கப்பட்டன. உள்ளூர் மக்கள் கூறுகையில், மதுரையைச் சேர்ந்த சாமியார் 6 மாதங்களுக்கு முன்பு இங்கு வந்து இடம் வாங்கி ஆசிரமம் கட்டியுள்ளார். வெளியூர் வாசிகள்தான் வருவார்கள். உள்ளூர் மக்கள் யாரும் செல்வதில்லை. அதிலும் அகோரிகள் இப்பகுதியிலேயே இல்லை. இவர் எப்படி வந்தார் என்றே தெரியவில்லை என்றனர். அகோரி பாக்யநாதன் கூறுகையில், இமயமலையிலிருந்து வந்து அகோரி மடம் கட்டியுள்ளதாகவும் மதத்தை பரப்புவதோ பிரச்சாரம் செய்வதோ வேலையில்லை. சிவனை நாடி வருபவர்களுக்கு ஆசிர்வாதம் செய்வோம் என்றார். தமிழகத்திற்கு அகோரிகள் வருவதே இல்லை. விசேஷ நாட்களில் வந்துவிட்டு வட மாநிலங்களுக்கு சென்று விடுவார்கள். இங்கேயே மடம் அமைத்து தங்க தொடங்கி இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.